எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்லைங்க, நல்ல ஒரு குடும்ப படமாக எடுத்திருக்காங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனால் உண்மையிலே இது வந்து நீங்கள் இந்த குடும்ப படம்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட்டு டிவியில் வரா மாதிரி பாருங்க. ஏன்னா இந்த படம்லாம் பண்ணிட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த நடிகர்கள்லாம் வளரணும். எல்லாம் நீங்கள் பெரிய நடிகர் தான், ரஜினி தான், கமல் தான் நினைக்காதீங்க. சின்ன நடிகர்கள்லாம் வளர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க.
படம் நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த படத்தை பார்க்கணுங்க. ஜனங்க வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு நீங்க இது பண்ணுங்க. சும்மா வந்து ஒண்ணுமே நோட்டீஸும் ஓட்டுறதில்ல, எதுவும் ஓட்டுறதில்ல. நாங்களா பார்த்து பூர்வீகன்ற பா ஒரு இதை பார்த்து உள்ள வந்து நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் பார்ப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க வந்து அதை எப்படி ப்ரொமோட் பண்ணுமோ அதை ப்ரொமோட் பண்ணாதான் உள்ள வருவாங்க. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பை நீங்க உருவாக்குங்க. சின்ன சின்ன ஹீரோ நடிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஸ்டோரி இருந்ததுன்னா இப்போ உள்ள ஜனங்க வருவாங்க. அந்த ஸ்டோரியை எடுத்துட்டு வந்துடுறீங்க, ஆனால் அது விளம்பரப்படுத்துறதில்ல. அந்த விளம்பரப்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி படம்லாம் பெரிய வாய்ப்பு வரும். இதுல நடிக்கிற நடிகர்களுக்கு வாய்ப்பு வரும். படம் அட்டகாசமா இருக்குங்க. எல்லா ஜெனரேஷனையும் எடுத்துட்டு வந்து காட்டியிருக்காங்க. ஸோ டூ கே வரைக்கும் வந்துடுச்சு. நைன்டீன் ஃபிஃப்டில இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து எல்லாருக்கும் கொடுங்க. அதை தான் நான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லைங்க. நல்லா இருக்கு. நாங்கள் பத்து பேர் மட்டும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இது ஆயிரம் பேர் ஆக்குங்க.
படம் எப்படிமா இருந்தது?
ஆ சூப்பராக இருந்துச்சுங்கண்ணா. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் உள்ள இதெல்லாம் இருந்துச்சு.
வேற என்ன அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
அதான் அந்த காலத்துலேருந்து இந்த கா இது வரைக்கும் இப்போ எடுத்து காட்டியிருக்காங்க. ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஓ, நன்றி. படம் பாத்தீங்களா? படம் எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருந்தது. எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சென்டிமெண்டலா இருக்கா படத்துல?
கண்டிப்பா நிறைய சென்டிமெண்ட் இருக்கு. உம் செம்மையா இருக்கு. என்ன சொல்றது, நல்லா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்குமே நல்லா இருக்கு படம்.
ஃபேமிலி கதை
எல்லாமே எமோஷனல், பாசம் எல்லாமே நிறைய இருக்கு அதுல.
நன்றி.
ம்.
அண்ணா, படம் பாத்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் பக்காவா சூப்பராக இருக்குண்ணா. அதாவது குடும்பத்தோட வந்து பார்க்கக்கூடிய படம். நடிகர்லாம் அபாரமாக நடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து காமெடி காமெடியோட ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஃபேமிலி சென்டிமெண்ட்டு. bose venkat venkat சாரோட ஆக்டிங்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்த ஹீரோயின் காமெடி சீக்வன்ஸு, எஸ்பெஷலி அந்த ஆடு ஆடு வந்த காமெடிலாம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஹீரோயின் இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப்ல வந்து ஹீரோயின் ரொம்ப பிரமாதம் நடிச்சிருந்தாங்க. எல்லா ஆக்டருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. அதாவது குடும்பத்தோட இன்னைக்கு வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி கதைகள் வந்து இன்னைக்கு வந்து விளம்பரத்து விளம்பரம் அதிகமாக படிச்சிருந்தா இன்னும் அதிகமாக ரீச் ஆகும். இந்த மாதிரி நல்ல கதைங்களுக்கு வந்து விளம்பரம் அவசியம்.
சரியில்லாத கதையை கூட விளம்பரம் அதிகப்படுத்தி நிறைய ரீச் ஆகிறது உண்டு. இந்த மாதிரியான கதைகளுக்கு விளம்பரம் இல்லாததுனால பர்டிகுலர் பீப்புள் மட்டும் வந்து பார்க்குற அளவுக்கு இருக்கு.
விளம்பரம் பண்ணிடலாம்.
ஆமா, அதாவது கான்செப்ட் ரொம்ப அருமையான, சொந்த கிராமத்துக்கு போறது, நேட்டிவ் விவசாயத்தை விடக்கூடாதுங்கிறது நல்ல ஒரு கான்செப்ட்.
நன்றி.
நல்ல படம், ஒரு நியூ ஃபீலிங் கொடுத்தது. ரொம்ப நாளாக ஒரு வேற மாதிரி படம் பார்த்துட்டு இது வந்து ஆ நான் எப்பயுமே கிராமத்து கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன்.
நீ கிராமத்துக்கு வந்துருக்கியா? ஆ ஆ.
அதனால எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது படம்.
இந்த படத்தை பார்த்தோன்னா உனக்கு தாத்தா பாட்டி ஞாபகம் வந்துச்சா?
ஆ தாத்தா பாட்டி எல்லாரும் ஞாபகம் வந்தாங்க.
ஃபோன் பண்ணியா?
ஆ செம்ம படம். சென்டிமெண்ட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி சரி, thank you. பாட்டி, படம் எப்படி இருந்தது?
ஆ, படம் ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த காலகட்டத்துல எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான்.
ஓ, ஃபேமிலி ஆடியன்ஸ், பேர பேத்தியோட பார்க்கலாம்.
ஆ ரொம்ப ஆமா பேத்தி.
உங்க பேத்தி தானே அவங்க?
ம், படம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி, வேற என்ன விஷயம் அந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
ஒரு தாத்தா செஞ்சு செஞ்சுட்டு போனதை கடைசியில யாருமே எதிர்பார்க்க முடியாம லாஸ்ட்ல பேரன் செய்யறான்.
சென்டிமெண்ட்.
ஆ ரொம்ப நல்லா இருந்தது. அது எதிர்பார்க்கவே நல்லா ரொம்ப பெரிய விஷயம்.
நன்றி. வணக்கம்மா, எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அந்த படம் பார்த்தீங்களா? பூர்வீகம் படத்தை பத்தி சொல்லுங்க.
படத்தை பத்தி சொல்லணும்னா ஒரு நல்ல ஃபேமிலி இது போய் பார்க்கலாம்.
ஃபேமிலி படமா?
யா, அண்ட் பிடிச்சிருந்தது, பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? உங்களுக்கு இந்த மாதிரி படம் எல்லாம் பிடிக்குமா?
அந்த காலத்து கதையே நல்லா ஒரு இதுல கொடுத்துருக்காங்க. அண்ட் I also like பார்க்கலாம்.
தாத்தா பாட்டியோட பார்க்கலாம் அந்த படத்தை, அப்பா அம்மாவோடயும் பார்க்கலாம். வேற என்னம்மா அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்
யா, ஃபேமிலியோட பார்க்கலாம். பிடிச்ச விஷயம்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலத்தோட பர்டிகுலர் என்னென்னலாம் நடக்குதுன்றதை ஃபுல்லா கொடுத்துருந்தாங்க.
சொல்லி இருக்கிறாங்க? அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
யா யா ஆமா, அவ்வளோ இல்லை, போவேன்.
நீங்க கிராமத்துக்கு வந்துருக்கீங்களா? இனிமேல் போவீங்க. நன்றிங்கம்மா.
நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
பூர்வீகம் படம் பார்த்தீங்கன்னா படத்தை பத்தி சொல்லுங்க.
பூர்வீகம் படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் ஷோ வந்து பார்த்தேன்.
சரிங்கண்ணா.
உண்மையிலே ரொம்ப நல்ல கதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார் டைரக்டர். நல்ல கதையை தேர்ந்தெடுத்து உண்மையிலே சிறப்பான படமாக இதை கருதுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே இருக்கிற பேனர்ஸ்லாம் இந்த இந்த படம் வந்து ஒரு சிறந்த படமாக தேர்வாகி இருக்க- இருக்கதாக சில அவார்ட்ஸோட இமேஜ் எல்லாம் வந்து போஸ்டர்ல பார்த்தேன். அதனால தான் இதுக்கு வந்து பார்த்தோம். உண்மையிலேயே வந்து பெருமைப்படக்கூடிய சரியான கதை, குடும்ப பாங்கான ஒவ்வொருத்தருடைய நேட்டிவ் பிளேஸையும் அவங்களுடைய பழங்காலத்தையும், அதாவது பழமொழி சொல்லுவாங்க, எப்பயுமே பழசை மறந்துடக்கூடாதுன்ட்டு. அந்த பழசை மறந்துடக்கூடாதுன்னா அது வந்து இன்னைக்கு காலத்துல எல்லாருமே எல்லா விஷயத்தையுமே மறந்து போக வேண்டிய சூழ்நிலைகள்ல தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் வாழ்க்கையில பழசை மறக்காம இருக்கணுங்கிறதுக்கு இந்த படம் ஒரு பாடம். ஆனா என்ன ஒரு சின்ன வருத்தமா இருக்குதுன்னு சொன்னா, இந்த ஒரு நல்ல படங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு பல தடைகளை கருதுறோம். காரணம் என்னன்னா, வியாபார ரீதியான உலகமாக இருக்குது. மக்களுடைய அதாவது வெகுசன மக்களுடைய எதிர்பார்ப்புகளெல்லாம் வந்து பிரபலமான நடிகர்களோ அல்லது பிரபலமான இயக்குநர்களோ அல்லது மிகப்பெரிய விளம்பரங்களோ இருந்தால் மட்டும்தான் இதை வந்து மக்கள் விரும்பக்கூடிய அளவுக்கு மாறிடுது. அதே நேரத்துல இது வந்து ஒரு பெரிய கதை, இதுல வந்து ஒரு சொற்ப நடிகர்கள் மட்டுமே, அதாவது ஓரளவுக்கு பிரபலமானவர்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனா நண்பர் திரு இளவரசு சார் இருக்காங்க, ஐயா திரு சங்கிலி முருகன் சார் இருக்கிறாங்க. இப்ப இவங்கெல்லாம் வந்து கதாநாயகன் கதாநாயகி ப கதாபாத்திரங்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகளே இல்லை. ஆனால் மக்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே மூலதனமே அந்த கதாநாயகன் கதாநாயகியுடைய பெயரோ அவங்களுடைய முகத்தை மட்டுமே மனசுல வச்சுதான் உள்ள வராங்க. அப்படி இல்லைன்னா டைரக்டருடைய பேனராவது டைரக்டாவது ஒரு பெரிய டைரக்டரா இருக்கணுன்ற எதிர்பார்ப்போட வராங்க. ஸோ இங்கே ஒரு ந நடிப்பு பட்டாளத்தையே உள்ள வச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாயாண்டி குடும்பத்தார் சினிமா மாதிரி இதை எதிர்பார்த்து வரோம். ஆனால் மாயாண்டி குடும்பத்தார் சினிமால இருக்கிற மாதிரியான நடிப்புகள் இந்த படத்துல இருக்கிற நடிகர்களால வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு அனுபவம் அதிகமாக இல்லாத நடிகர்கள். அந்த அடிப்படையில நடிப்பு இதுல வந்து ஒரு பெரிய ஒரு பக்கபலமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்போ இந்த மாதிரியான ஒரு கதையை தேர்ந்தெடுத்த ஒரு இயக்குனர், ஆல்மோஸ்ட் இயக்குனருக்கு வேற எதுவும் சரியான ப்ரொடியூசர் அமையாம இருக்கலாம், அல்லது ப்ரொடியூசருக்கு சரியா அவருடைய முதல் படத்துக்கு சரியான கதையை தேர்ந்தெடுக்க முடியாம இருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனாலும் இத்தகைய கதாபாத்திரங்களையோ அல்லது இத்தகைய கதையோ வடிவமைக்க ஒரு டைரக்டர் முன்வர்றாருன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அனுபவம் மிக்க நல்ல நடிகர்கள் இதுக்கு அவசியம். ஆனால் செய்த செயல்கள்ல ஒன்றும் பெரிய குறை இருக்கிற மாதிரி தெரியல.
நல்லா இருக்கு.
ஒரு நல்ல கிராமத்து படத்தையே ஒரு நல்ல டிஐ பண்ணியிருக்கான், போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நல்லா அருமையா வந்திருக்குது. அந்த இசை கூட ஒரு நல்ல கை தேர்ந்த ஒரு சின்ன இசையமைப்பாளர் தான் வச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் பாடலெல்லாம் நல்லா செழுமையா வந்திருக்குது. அந்த டைட்டில் ஒரு ஃபர்ஸ்ட் சாங் மட்டும்தான் ஒரு வெறுப்படைக்கிற மாதிரி ஒரு சரியான மியூசிக் இல்லையோன்னு வருத்தப்பட வச்சுது.
அப்புறம் நல்லா இருக்கு.
ஆனா அதன் பிறகு வந்த ஒவ்வொரு சாங்குமே அதோட பிஜிஎம் எல்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது. நடிகைகள் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் கதாநாயகி மாதிரி இதுல வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நடிப்புக்கு வந்து ஓரளவுக்கு, அதாவது பொதுவாகவே வந்து புதுமுகங்களை வச்சு படம் எடுக்கும்போது நடிகைகளுடைய முகம்தான் அங்கே அதிகமாக வெளியே பிரபலமாக தெரியும். அந்த குறைய இந்த ரெண்டு பெண்கள் அவ்வளோ ஒன்று குறை இல்லாத அளவுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி தான் தெரியுது.
சரிங்க.
மொத்தத்தில் இது நல்ல சினிமா. இதை வெகுஜன மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சரியான விளம்பரங்கள் வேணும். அது தயாரிப்பாளருடைய நிலை என்ன நமக்கு தெரியாது. இதுக்கு சினிமா வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் இதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும். இத்தகைய படங்களை வளர வைக்கணும். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.